Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோக்குள்ளே சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சில்வர் பாத்திரம் இல்லைனா பிளாஸ்டிக் பாத்திரமாக வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரம் நான் கழுகி வைக்கும்போது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு காய்ந்து வராது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி திருப்பி எப்போ என்னதான் திருப்பி வச்சாலும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து அந்த ஈரமாகவே இருக்கும். ஏன்னா வந்து உள்ளே காற்று போகாதனால தான். ஸோ நம்ம கழுகி வச்சு வைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கழுகி வச்சு பாருங்கள், உள்ளே வந்து காய்ந்துடும். ஸோ இந்த மாதிரி நாலு சைடுமே வந்து நம்ம துணி குத்துற கிளிப்பை குத்திட்டு லைட்டாக இந்த மாதிரி கவுத்து விட்டிங்கன்னா போதும், உள்ளுக்கு நல்லா சூப்பராக காஞ்சி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் குழம்பு பொரியெல்லாம் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கரண்டி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மேலேயே வச்சுருவோம். நம்மளை அறியாமலே ஒரு சில டைமில் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு பாத்திரம் தேவைப்படும் வைக்கிறதுக்குன்னு. நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒவ்வொரு முறையும் நீங்கள் சாப்பாடு வைக்கிறதாகட்டும் இல்லைனா வந்து குழம்பு வைக்கிறதாகட்டும் அழகாக நம்ம மிக்ஸ் பண்ண கரண்டியை இதுக்கு மேலே வச்சிடலாம். அதுக்காக இந்த மாதிரி கார்பரேட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கிளிப் இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து கன் க்ளூ வச்சு ஒட்டிட்டு இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் செட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம கரண்டி மிக்ஸ் பண்ணும்போது அழகாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் கிளிப்புக்கு மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம அடுப்பு, கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். இதுலேயே பாருங்கள், கார்பரேட்டரை கொஞ்சம் நல்லா லென்த்தாக வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு வச்சுருங்க. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம சாப்பாடு அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் வைக்கிறோன்னா அப்பப்போ வந்து நம்ம அந்த பிளேட்டை திறந்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த திறக்கக்கூடிய அந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் தேவைப்படும். இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு வச்சுட்டிங்கனாவே அழகாக ஒவ்வொரு முறையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த கிளிப்பு மேலே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதே பாருங்கள், ரெண்டு கிளிப்பு நீங்கள் ஒரு சில டைமில் வந்து அடுப்பு பக்கத்துலேயே கரண்டி வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். பிளேட்டும் வச்சுக்கலாம், கரண்டியும் வச்சுக்கலாம். 2 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. சம்டைம் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பால் வந்து பொங்கக்கூடாதுன்றதுனால ஸ்பூன் வந்து அந்த பால்லே வைப்போம். அந்த மாதிரி வைக்கிற டைமில் கீழே விழுந்துடும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஸ்பூனை எடுத்து எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள். அழகாக வந்து ஸ்பூன் வந்து அந்த பால் பாத்திரத்துக்குள்ளேயே இருக்கும். இந்த மாதிரி முனைப்பகுதியில் நீங்கள் கிளிப்பு வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அழகாக அந்த பாத்திரத்துக்குள்ளேயே வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்பூனை பிடிக்க வேண்டாம், அது ஏன்னா சூடாக இருக்கும். நீங்கள் இந்த கிளிப்பை பிடிச்சே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு முறையும் இப்படி வச்சுட்டிங்கன்னா பாலுமே பொங்காது. அதே சமயத்தில் நம்ம ஸ்பூனுமே வந்து எடுத்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம கார்பரேட்டையிலே இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு வச்சோம்ல, அதை வந்து இன்னொன்றுக்குமே நான் யூஸ் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிள்ளைங்களாம் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அழகாக இந்த மாதிரி புக்கை வந்து இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் அழகாக ரீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பசங்கள்லாம் வந்து குட்டி பசங்க வந்து பெயிண்டிங்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இடத்துல கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷை பெயிண்ட் பண்ணிட்டு கீழே எங்கன்னா வச்சுருவாங்க. ஸோ கீழே வைக்கிறனால வைக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்லாம் வந்து அங்கங்கே ஒட்டி இருக்கும். அதே வந்து க்ளீன் பண்ணி நம்மளுக்கு டபுள் வேலையாயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக ஒவ்வொரு முறையும் பெயிண்ட் பண்ணிவிட்டு கீழே வைக்காமல் அழகாக இந்த மேலே கிளிப்புக்கு மேலே வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து பெயிண்டிங் வந்து நம்ம அடிக்கக்கூடிய பெயிண்டிங் வந்து நம்ம அடிக்கக்கூடிய பிளேஸை சுற்றி வந்து ஒட்டவே ஒட்டாது. ஸோ இதை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். பாத்திரம் வைக்கிறதுக்கு, கரண்டி வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ப்ரெஷ் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி 2 ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த 2 ஸ்பூனோட முனை பகுதியில், அதாவது பிடிக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு கிளிப்பு எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பு வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம்ல, அதை வந்து அதில் லாக் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இதை வந்து இடுக்கியாக தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு முறையை வந்து முட்டை, அதுக்கப்புறம் வந்து எதனா நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு கிளிப்பு இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போது அந்த கிளிப்புக்கு பேக் சைடில் இந்த டபுள் டேப்பை ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் இதை வந்து நான் பாத்ரூம் டைல்ஸில் தான் ஒட்ட போகிறேன். ஒரு சில பாத்ரூம் டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்க முடியாத அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். இதில் வந்து நம்ம பாத்திங் யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரு, டவலு இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து 2 கிளிப்பு ஒட்டி இந்த மாதிரி நீங்கள் டூத் ப்ரஷ்ஷை கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். தண்ணியுமே அழகாக வடிஞ்சிரும். அடுத்து பாருங்கள், நம்ம மொபைல்லாம் சார்ஜ் போடுறதா இருந்தால் அந்த மொபைல் வைக்கிறதுக்கு வந்து தனியாக ஒரு இடம் தேவைப்படும். ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஹைட்டில் ஃப்ளக் பாயிண்ட்லாம் இருக்குன்னா பக்கத்தில் மொபைல் வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பை வந்து வாலில் ஒட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் மொபைல் போட்டு கூட நீங்கள் சார்ஜ் போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்மளோட பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பேஸ்ட்டு வந்து காலியாகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற பேஸ்ட்லாமே வந்து தள்ளி ஒரு முனைப்பகுதியில் வச்சதுக்கப்புறம் வந்து மீதமாக காலியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி சுருட்டினதுக்கப்புறம் வந்து ஒரு கிளிப்பு போட்டு விட்டிங்கன்னா போதும், அழகாக நம்மளுக்கு பேஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி 2 கிளிப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. 2 கிளிப்புக்கு மேலே இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒரு கிளிப்பை வந்து லைட்டாக இந்த மாதிரி சென்டர் பகுதியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கீழ் பகுதியில் ஒரு கிளிப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம மொபைல் ஹோல்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் சூப்பராக நம்ம துணி குத்துற கிளிப்பு வச்சு மொபைல் ஹோல்டர் ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக நம்ம ரொட்டேட் கூட பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சியெல்லாம் இந்த மாதிரி வயரை சுற்றி வச்சோன்னா கீழே கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம ஃப்ளக்ஸ் வருவோம்ல, அந்த இடத்துல வந்து ஒரு கிளிப்பு இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா போதும், வயர் வந்து இங்கேயும் அங்கேயும் அசையாது, அழகாக ஒரே இடத்துல இருக்கும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரசப்பொடி, சாம்பார் பொடியெல்லாம் வாங்கினா மீதமாயிரும். ஸோ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதமான பேக்கெட்டை இந்த மாதிரி அழகாக சுற்றிட்டு இந்த மாதிரி கிளிப்பு குத்தி விட்டிங்கன்னா போதும், அழகாக சேஃப்டியாக இருக்கும். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து எந்த கிளிப்பும் வாங்க தேவையில்லை.
அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிச்சனோட வாலில் தான் வந்து ரெண்டு கிளிப்பு இந்த மாதிரி டபுள் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த கேஸ் கட்டுரு, அதுக்கப்புறம் வந்து க்ளவுஸ் இதெல்லாம் கூடி மாட்டிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், இதுலேயே வந்து நம்ம இந்த மாதிரி கூடி பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து கிளிப்பு குத்தி நடுவில் என்ன ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு நம்ம பசங்களோட கிளிப்பு, ஹேர் பேண்ட்ஸு இந்த மாதிரிலாம் கூடி அழகாக நீங்கள் இதில் மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கபோர்ட்ஸில் கூட இந்த மாதிரி, அதாவது குட்டி குட்டி திங்ஸ், ரொம்ப ஹெவியானதெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பர்ஸு, அதுக்கப்புறம் வாட்சு, பெல்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன் பில்ஸு இதெல்லாம் கூட நீங்கள் அழகாக மாட்டுறதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்பப்போ தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து பாருங்கள், நம்மளோட வீட்டில் டஸ்ட்பினில் என்ன தான் கவர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக நிற்காது. நம்ம ஒரு முடியை குப்பை போடும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக உள்ளே போகாது. ஸோ கவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டதுமே ஓரப்பகுதியில் இந்த மாதிரி கிளிப்பு குத்தி விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் கவரு. நம்ம டஸ்ட்பின்ல என்ன குப்பை போட்டாலுமே கரெக்டாக உள்ளே போய் நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கிச்சனில் எதனா வந்து கிச்சன் அதாவது கிளாத்லாம் வந்து கழுகி வைக்கிறோம் அப்படின்னா, துவைச்சி அலசி போடுறோன்னா அது மாட்டுறதுக்கு பிளேஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கிளிப்பில் டபுள் டேப் ஒட்டி கூடி நீங்கள் மாட்டிக்கலாம். அதே போல் மழைக்காலத்தில் சாக்ஸ்லாம் வந்து வெளியே துவைச்சி போட முடியாது. ஸோ இந்த மாதிரி கூடி நீங்கள் சாக்ஸை மாட்டி வச்சுக்கலாம். மழைக்காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.